ஆங்கில வார்த்தை பயன்படுத்துவீங்க.
நம்ம வந்து ஒரு வாழைக்கட்டை ஒரு வாழைக்கட்டை வச்சு தான் நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் செடி வந்து வளர்ந்து வரும் நமக்கு. பக்- அது வந்து கொலை.
அதனால தான் என்ன செஞ்சிருந்தது, சீடு வந்து வெளியில.
சார் சொன்ன மாதிரி அந்த காலத்தில் சீடு ஸ்டோரேஜுக்கு அப்போ எல்லாம் மிஷின் ஹார்வெஸ்ட் கிடையாது, லேபர் ஹார்வெஸ்ட் தான் இல்லையா? அப்போ என்ன
இரண்டாம் கொம்பு வர அப்படின்னு சொல்றாங்களே சார், அப்படின்னா என்ன சார்?
விதை உறக்க காலம், அதுக்கு ஆங்கிலத்துல என்ன சார்?
டார்மன்சி.
டார்மன்சி. அந்த விதை உறக்க காலம். அந்த
பாஸ்கர் வீடியோ போட்டீங்கல்ல?
என்னோட வீடியோ யூடியூப்ல இருக்கு.
யூடியூப்ல இருக்கு.
கோட்டை பத்தி சொல்லணும்னா ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் சொல்லலாம், அவ்வளவு விஷயம் இருக்கு.
மேல சாணம் போட்டு
விளக்கத்தோட என்னோட யூடியூப் சேனல்ல வீடியோ போட்டிருக்கேன்.
அந்த வீடியோ கொஞ்சம் அனுப்பி விடுங்களேன் எனக்கு.
அனுப்பி அனுப்பி விடுறேன்.
நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன்.
அனுப்பி விடுறேன்.
ஃபுல்லா அந்த டெமோ.
அது ஒரு பைட்டோடாக்சிசிட்டி.
மரங்கள் இந்த இந்த சில பயிர்கள்லாம் இருக்குது. அந்த பயிரெல்லாம் போட்டோம்னா எந்த கீழே வந்து எந்த புல்லு பூண்டுகள் எதுவுமே வராது.
இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்பெஷலாக இது மூங்கில் இதெல்லாம் போட்டீங்கன்னா எந்த கிராப்பும் வந்து கீழே போட முடியும் போட்டீங்க. அப்போ நீங்கள் எந்த கிராப் போட்டீங்கன்னா முளைக்கவே முளைக்காது.
அதுக்கான ஸ்பெசிஃபிக்கா என்ன சொல்ற?
சேத்துல சேத்துல துவைச்சு அதில் வந்து கீழே
அப்படின்லாம் சொல்லுவோம். ரைஸ் பெட் ரிட்ஜஸ் அண்ட் ஃபரோ, அதுக்கு தமிழ்ல
ஆங்கில வார்த்தை பயன்படுத்துவீங்க.
ஸ்ட்ரா. அப்புறம் இது ஒண்ணு.
சமயத்தில் மாடுமே அதான்.
அங்கங்க நெல் கண்காட்சி நடத்துறாங்க இல்லையா, விதை திருவிழா, அவங்களே இப்ப கட்டி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் வருஷம் வருஷம் இப்ப ஒரு நம்ம தான் இப்ப விவசாயம் பண்றோம். அதுக்கு முன்னாடி எல்லா தாவரங்களுமே தானா விழுந்தது, தானா முளைச்சது. இப்ப காட்டுக்கு போறீங்க, ஒரு ஃபாரஸ்ட்டுக்கு போறீங்க.
என்னென்ன இரிகேஷன் மெத்தட் யூஸ் பண்றாங்க?
அது வந்து பருத்தி போடலாம்.
அறுத்துருவாங்க. பருத்தி தான் தான் ரெடி அடி.
புரியுதா? அண்ணன் தான் சொன்னாங்கன்ட்டு. என்ன அன்பரசி, புரியுதா இல்லையா? என்ன புரிஞ்சிச்சு? வெள்ளை சீக்கிரமா எழுது.
கிராமிய வேளாண் தொழில்முறை அனுபவம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. மிக முக்கியமாக தங்கள் நேரத்தை ஒதுக்கி கிராமிய
விஜயா, ஸ்கிரீன் ஸ்கிரீன் லாக் பண்ணுப்பா.
பண்ணிதான் சார்.
ஆ, அந்த ரொம்ப ஓவர் எக்ஸ்போஷரா இருக்கு.